சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற மகாநதி சீரியல்ல அஜய் மற்றும் ராகினிக்கு நிச்சயதார்த்தம் கோவிலில் வைத்து நடைபெறுகின்றது. அதற்கு விஜயுடன் சேர்ந்து காவேரி, தாத்தா, பாட்டி அனைவரும் கோயிலுக்கு போய் விட்டார்கள். அங்கே பசுபதி நினைத்தபடி ராகினி மற்றும் அஜய்க்கு நிச்சயதார்த்த வேலைகள் அனைத்தும் நடைபெறுகின்றது. ஆனால் இந்த நிச்சயதார்த்தத்தை எப்படியாவது நிறுத்த வேண்டும் என்று காவேரி ஏற்கனவே ஒரு பிளான் போட்டிருக்காங்க. அதே மாதிரி விஜய்க்கும் இந்த நிச்சயதார்த்தத்தில் ஏதோ ஒரு தடங்கல் நடக்க இருக்கின்றது என்று முன்கூட்டியே தெரியும். அதுவும் காவேரி தான் ஏதாவது பிளான் பண்ணி நிறுத்துவார் என்றும் நினைத்திருந்தார். அதே மாதிரி ஒரு தரமான சம்பவம் ஏற்பட்டுவிட்டது. அதாவது ராகினி மற்றும் அஜய் இருவரும் மாலை மாற்றி குடும்பத்தில் இருப்பவர்கள் தாம்பூல தட்டும் மாற்றிவிட்டார்கள். பிறகு இருவரும் மோதிரம் மாற்றிக்கொள்ளும் நேரத்தில் காவேரி மட்டும் ரொம்பவே பதட்டத்துடன் போனை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் காவேரி இதை நிறுத்துவதற்கு ஏதோ ஒரு பிளான் பண்ணிவிட்டார் என்பது போல் தெரிந்தது. அதே மாதிரி மோதிரம் மாத்தும் அந்த தருணத்துல போலீஸும் வந்துடுறாங்க. உடனே பசுபதி யார் என்று போலீஸ் கேட்கிறாங்க. பிறகு ராகினி மற்றும் அஜய் மோதிரம் மாற்றாமல் அப்படியே நின்றுட்டாங்க. இதனை தொடர்ந்து பசுபதி நான் தான் என்று சொல்கிறார். உடனே போலீஸ் உங்களை அரெஸ்ட் பண்ணுகிறோம்னு சொல்றாங்க. அதற்கு பசுபதி நான் என்ன பண்ணினேன், நீங்க எப்படி என்ன அரெஸ்ட் பண்ணலாம்னு கேட்கிறாரு. உடனே போலீஸ் பொண்ணை கடத்தின விஷயத்துல உன் மேல புகார் வந்திருக்குன்னு சொல்றாரு. அதற்கு பசுபதி யார் என் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தார் என்று கேட்கின்றாரு. அப்போது அங்கிருந்த காவேரி தைரியமாக நான் தான் என்று சொல்கின்றாரு. அதாவது காவேரி மற்றும் விஜய் கொடைக்கானல் போயிருந்த போது நவீனுக்கும் ராகினிக்கும் திருமணத்தை பண்ணி வைப்பதற்காக பசுபதி காவேரியை கடத்தினார். காவேரியை கடத்தி நவீனை பிளாக்மெயில் பண்ணி ராகினி கழுத்தில் தாலி கட்ட முயற்சி எடுத்தார். அதனால் இது சம்பந்தமான கடத்தல் முயற்சியில் பசுபதி மேல் காவேரி புகார் கொடுத்திருக்கின்றார். தற்போது இந்த ஒரு விஷயம் பசுபதி மற்றும் ராகினிக்கு எதிராக திரும்பிவிட்டது. அந்த வகையில் போலீஸ் பசுபதியை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. இதனால் காவேரி நினைத்தபடி இந்த நிச்சயதார்த்தம் தடங்கலாக முடிந்து விடுகின்றது. ஆனால் இது ஒரு நிரந்தரமான தீர்வு இல்லை. ஏனென்றால் அஜய் பொறுத்தவரை ராகினியை எப்படி இருந்தாலும் கல்யாணம் பண்ண வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர். அதனால் இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி ராகினி அஜயை ஏமாற்றி திருட்டுத்தனமாக கல்யாணத்தை பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து நிற்க போகின்றார். ஏனென்றால் அப்பொழுதுதான் காவேரியை பழி வாங்க முடியும் என்பதால். இதற்கிடையில் நிச்சயதார்த்தம் வரை குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவரும் வந்து நின்ற பின் அவமானத்தை ஏற்படுத்தி கொடுத்த காவேரி மீது விஜய் கோபப்படவும் வாய்ப்பிருக்கின்றது. ஆனால் வழக்கம் போல் இவர்களுடைய சண்டை அனைவரும் ரசிக்கும்படியாக டாம் அண்ட் ஜெர்ரி சண்டையாகத்தான் இருக்கும்.
பிறகு ராகினி அஜயை கல்யாணம் பண்ணிட்டு காவேரியை பழிவாங்க எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் காவேரி மற்றும் விஜயின் புரிதல் நெருக்கமாகத்தான் அமைய போகின்றது.